வணக்கம். இது வந்து இந்தியாவில் புழக்கத்தில் இருந்த பழைய ₹100 மற்றும் ₹50 நோட்டு பின்பக்கம். எந்த வருஷம் அச்சடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற விவரம் வந்து இதில் வந்து இல்லை. ஆனால் பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஒரு சூழல், விவசாயம், இந்திய பெருமையோட விவசாயம் எப்படி நடக்குது அதை உணர்த்தும் விதமாக விவசாயம் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குது ₹100 நோட்டில். ₹50 நோட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாராளுமன்றம் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்குது. இதுதான் முன்பக்கம். பார்க்கவே நோட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. ₹100 அந்த ₹50 போட்டிருக்க அந்த லெட்டர் சைஸே வந்து பார்க்க சூப்பராக இருக்குது, ரொம்ப கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. மேலே வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா போட்டிருக்கு. கீழே வந்து guaranteed by the central government அப்படின்னு எழுதியிருக்குது. என்ன இயர் வந்து இதை அச்சடித்தாங்க அப்படிங்கிறத மட்டும் இதில் மென்ஷன் பண்ணல. பட்டு இப்போ வந்திருக்க நோட்டை விட இது பார்க்கவே சூப்பராக கலக்கலாக அழகாக இருக்குது இல்லையா? So like.